பொழுது சேர்த்து பிடிக்கால் அது சேர்ந்து மெல்ல உருளுது.
ஆமோ கூட்டி பிடித்தா குழவிக்கெல்லாம் முண்டமா உள்ளது,
அவ கூட்டி பிடிக்கும் போது குளவிக்கல்லா உருளுது.
குழவிக்கெல்லாம் முண்டமா உள்ளது.
அவ பிள்ளை என்று பார்க்கா
பார்க்கும் போதே
அதே பேமுண்டம்மா,
ஐயா உருளுதையா,
அதே குழந்தை என்று
பார்க்கும் போதே
அதே குளவி கல்லா
உருளுதையா,
வந்து உதித்த குழ
பிள்ளையத்தான்
அங்க கையும் இல்ல
காலும் இல்ல
காது மூக்கு
செவியும் இல்ல
அது முண்டம் போல உருளும்,
உருளுதையா,
அது முண்டம் போல உருளும்.
உருளும் போதே
அங்க முக்கணியான்
பார்வதியா
பகவான் பக்கம் ஓடி,
ஓடி வந்தேயா
ஏ ஆண்டவனே,
பகவானே
ஏ பகவானே, ஏ இது என்ன அநியா,
பகவானா அதிசயமோ யா பகவானா. போர் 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 போர்.
ஏ ஆண்டவா பகவானே, பிள்ளை வரம் கேட்டதற்கு நீங்கள் பே முண்டத்தை கொடுக்கலாமா?
ஆமோ மரண வரம் கேட்டதுக்கு மாமுண்டத்தை கொடுக்கலாமா?
குழந்தை வரம் கேட்டதற்கு கொடிய வரத்தை கொடுக்கலாமா?
குழவிக்கெல்லாம் கை கிடையாது கால் கிடையாதா?
கையும் இல்ல காலும் இல்ல கண்ணு மூக்கு செவி எதுவுமே இல்ல.
படைத்த குழந்தை மூணு முண்டம் போல உருளுது.
குழந்தைக்கு எது எது எங்க இருக்கணுமோ அது எது சுத்தமா இல்ல.
அதனால கை கிடையாது கால் கிடையாது கண்ணு மூக்கு செவி கிடையாது.
அதனால் ஆண்டவா பகவானே, இந்த குழந்தைக்கு உருப்பிடித்து உயிர் கொடுத்தால் இந்த குழந்தை எனக்கு தாருங்கள்,
ஆமா எல்லாம் ஆதி பராசக்தி சொன்னா பாத்தீங்களா?
இல்லைன்னா இந்த குழந்தைய நீங்களே வச்சுக்கோங்க.
ஆமா ஈஸ்வரி
அம்மா பார்வதி, உருப்பிடிக்கணுமானால் என்னால முடியாது.
என்னால முடியாது. அந்த நான்முகம் பிரமனை வரவழைத்து
நான்முக பிரம்மனை வரவழைத்து, ஏ வாரும் ஐயா பிரம்ம,
ஆமோ பிரமதேவா
அங்க பிரம்மதேவன்
பிரமதேவா தேவா பிரமதேவா
அவர் உருபிடித்தார், உயிர் கொடுத்தார் சிவப்ப.
சிவபெருமா
அங்க உயிர் கொடுத்த
வேளையில
பிறந்த அந்த
குழந்தையாதையா
அங்க கண்ணு மூக்கு செவி படைத்து அது கையும் காலும் வருது.
படுத்தையா
அங்க உயிர் கொடுத்த வேலை
வேளையிலா
அது கண்ணுருட்டி
பாக்குதையா
ஏ பாக்குதையா, அது கைய கால உதறுதையா.
குழந்தை பாக்குதையோ உதறுதையா யா பாக்குதையா.
போடு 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 போடு.
அதே கூவ நல்ல கூவ
கூவா என்றே
ஏ கூவ என்று அதே குரலோசை
கூவா என்றே போடுதையா யா கூவா என்றோ
அதே குரலோசை போடும்
போடும் போதையா
ஆதிசக்தி பார்வதி
பார்வதியா
பச்சை நல்ல நரமோ
நரம்போடு
அங்க பாலமிழ்தான்
சொலந்திடுமா
வலது கங்கை பால்
பால் கொடுத்தா
வளர மாட்டான்.
ஐயா நம்ம மக்க
ஏ இடது கங்கை
பால் கொடுத்தா
அவன் ஈடேற
மாட்டான் என்று
அவ காரம்பசு பால் கற
ஏ பால் கறந்து
ஐயா பால் கறந்து அவன் சேலையாக ஊட்டும்.
பால் கறந்து ஓட்டுறாரோ அந்த பார்வதியா. ஹலோ
பெற்றெடுத்த பிள்ளைக்கு பாதிசக்தி பார்வதிதேவி
ஆதி பராசக்தி ஈஸ்வரியே
காராம்பசு பால் கறந்து சேலைகள் ஊட்டினாள்.
அமையா
குளிப்பாட்டி நீராட்டி சீராட்டி தொட்டிலில் போட்டு ஓராட்டி உறங்க வைத்தாள்.
தொட்டில போட்டு அம்மா அந்த பத்து பதினாறு நாள் கழித்து
பதினாறு நாள் கழித்து குழந்தைக்கு பெயர் நாமம் கொடுக்க வேண்டும்
எல்லா ஆதி பராசக்தி ஆண்டவன் சிவபெருமான்.
என்ற ஆண்டவன் சிவபெருமானை அழைத்து, ஆண்டவா பகவானே, குழந்தைக்கு உயிர் கொடுத்தீங்க, உரு பிடித்தாச்சு, பிறந்த குழந்தைக்கு பெயர் கொடுக்கணும் அல்லவா?
ஆமோ ஆமா பேர் விடுங்க. ஆமா ஆமையோ என்ன
ஆமா பார்வதிதேவி, இது சுடர் விளக்கு முன்னால் இருந்து
இல்லை, எடுத்துக்கோங்க
ஆமா
அந்த குழந்தை மூன்று பொறியில் வந்து பிறந்ததுனால
எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணா எடுத்துக்கோங்க.
முத பொறியில பிறந்தனால
அதை முதல் பொறியை ஒரு பெண்ணாகவே பிறவி செய்து
அது கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு தான் போகணும். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அங்கே போகணும்.
பிறவை செய்து
கட்ட பேச்சு நெட்ட பேச்சு ஏ நெட்ட பேச்சு அவ காட்ட வாழ ஓயா
வேண்டாம் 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 இருக்கட்டும், அங்கே இருக்கட்டும்.
போடு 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 போடு.
ஏ மணி விளக்கு பிறந்ததால ஏ பிறந்ததால ஏ மாயாண்டி
பிறந்ததால பிறந்ததால ஒன்பதே
ஓயா
யா பிறந்ததால
எம்மா சுடர் ஒளியில்
யா பிறந்ததால
ஏ பிறந்ததால ஏ சுடலையான
யா பிறந்ததால உந்தன் பேரே மாயாண்டி பிறந்ததால. போடு போடு போடு.
அது முண்டம் போல உருண்ட
உருண்டதால
ஏ உருண்டதால ஏ முண்டம் சுடல உந்தன் பேர்.
அவன உருண்டதால உந்தன் பேரையா யா உருண்டதால.